எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மே இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தி ஆறு இந்த ரெண்டு தினங்களுக்கான Current Affairs பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் நம்ம May twenty four current affairs பார்த்துருப்போம். அதோட ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி கவனிங்க, revision twenty fourth May current affairs revision. First question, Golden Dome அதிநவீன ஏவுகணை தடுப்பு அமைப்பை எந்த நாடு உருவாக்குகிறது? Answer option B America. கல்லூரி மாணவ மாணவிகள் இருபது லட்சம் பேருக்கு எத்தனை ஆண்டுகளில் மடிக்கணினி வழங்குவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு ஆண்டுகள். சக்தி புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? Answer option B Ilangai. உலகின் முதல் ரோபோ குத்துச்சண்டை போட்டியை எந்த நாடு நடத்துகிறது? Answer option B China. கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கான டேஷ் சதவீத ஒதுக்கீட்டில் மாணவர் சேர்க்கை பெறுகின்றனர். Answer option D twenty five percentage. NITI Aayog நிர்வாக குழு கூட்டத்தின் எத்தனையாவது பதிப்பு இந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பத்தாவது பதிப்பு. மினிட்மேன் த்ரீ ஏவுகணையை எந்த நாடு சோதனை செய்துள்ளது? Answer option D America. Operation Drashi கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் பயங்கரவாதிகள் ஒழிப்பு. உலகின் முதல் ஹைட்ரஜன் வெடிகுண்டை கண்டுபிடித்தவர் யார்? Answer Richard L Garwin. பத்தாவது கேள்வி, அதிக நேரம் நீடிக்கும் சோடியம் அயன் பேட்டரியை எந்த விஞ்ஞானிகள் உருவாக்கி உள்ளனர்? ஆன்சர் பெங்களூரு விஞ்ஞானிகள். ஆப்ஷன் ஏ பெங்களூரு விஞ்ஞானிகள். ஸோ இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் எத்தனையாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்திருக்கு. ஸோ நம்ம ரீசனாக தான் பார்த்துருப்போம், இந்தியா வந்து ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுத்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுத்திருக்கு. அப்போ முதல் பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு எது அப்படின்னா அமெரிக்கா. செகண்ட் பிளேஸ்ல இரண்டாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக சீனா இருக்கு. மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக ஜெர்மனி இருக்கு. இப்போ நான்காவது இடத்துல ஜப்பான் இருந்துச்சு. ஜப்பான் நாட்டை பின்னுக்கு தள்ளி நம்ம இந்தியா வந்து இப்போ நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுத்திருக்கு. ஸோ கவனிங்க, இந்தியாவுடைய பொருளாதார மதிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ சுமார் நான்கு ட்ரில்லியன் டாலராக அதிகரிச்சிருக்கு. நம்ம கொஞ்சம் எக்ஸாக்டா பார்த்தோம் அப்படின்னா நான்கு புள்ளி ஒன்பது ட்ரில்லியன் டாலராக அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி ஜப்பான் நாட்டை பின்னுக்கு தள்ளி இந்தியா வந்து உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுத்திருக்கு. இப்போ ரீசெண்டா நம்ம பார்த்தோம், தில்லியில பிரதமர் மோடி தலைமையில நிதி ஆயோக்குடைய பத்தாவது நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துடைய மைய கருத்து என்ன அப்படின்னா வளர்ந்த பாரதத்துக்கான இந்திய அணி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற மைய கருத்துல தான் இந்த மாநாடு நடந்திருக்கு, அதாவது இந்த கூட்டம் நடந்திருக்கு. ஸோ இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த கூட்டம் தொடர்பாக நிதி ஆயோக்குடைய தலைமை நிர்வாக அதிகாரி சிஇஓ பி we are Subramaniam அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, சர்வதேச நாணய நிதியம், அதாவது ஐஎம்எஃப் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டோட தரவுகள் படி இப்போ நம்ம இந்தியா வந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டரை வருஷத்துலயோ இல்லைன்னா மூணு வருஷத்துலயோ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள்ள இந்தியா வந்து உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுக்கும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து யோகா டே, இன்டர்நேஷனல் யோகா டே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி செலிப்ரேட் பண்றோம். இந்த யோகா தினத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் முழுக்க ஒரு நூறு சுற்றுலா தலங்கள் உட்பட பல்வேறு பகுதிகளில் வந்து யோகா பயிற்சி வகுப்புகளானது நடத்தப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின், மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் டேஷ் வானொலி நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மனதின் குரல். ஸோ ஒவ்வொரு மாசமும் பார்த்தீங்கன்னா கடைசியா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில மனதின் குரல், அதாவது மன் கி பாத் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. ஸோ மனதின் குரல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில பிரதமர் மோடி உரையாற்றிட்டு வருவாங்க. ஸோ அந்த உரையில பாத்தீங்கன்னா அந்த மந்த், அந்த அந்த மாதம் முழுக்க என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுல பேசுவாரு. ஸோ அதே மாதிரி இப்போ மே மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில மனதின் குரல் நிகழ்ச்சியில பிரதமர் மோடி உரையாற்றிருக்காங்க. என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஆபரேஷன் சிந்தூர் பத்தி பேசியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிங்கங்கள், ஆசிய சிங்கங்களோட எண்ணிக்கையானது இப்ப அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா குஜராத்ல கிர் தேசிய பூங்கா இருக்கு இல்லையா, அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பை நடத்திருப்பாங்க. அந்த கணக்கெடுப்புல லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தி நான்கா இந்த சிங்கங்களோட எண்ணிக்கை இப்போ எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாக அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சமீபத்துல நம்ம பார்த்திருப்போம். அடுத்து தேனி வளர்ப்புல புரட்சி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ரீசெண்டா தான் உலக தேனி தினமானது மே இருபதாம் தேதி செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். நம்ம நாட்டுல தேன் உற்பத்தி பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு வருஷமும் எழுபத்தி ஐந்தாயிரம் மெட்ரிக் டன்னா இருந்துச்சு. அது இப்போ எவ்வளவா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா ஒன்னு புள்ளி ரெண்டு ஐந்து லட்சம் மெட்ரிக் டன்னாக தேன் உற்பத்தி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷனல் யோகா டே ஜூன் இருபத்தி ஓராம் தேதி அனுசரிக்கிறோமா. ஸோ இந்த ஜூன் இருபத்தி ஓராம் தேதி யோகா தினத்தை ஒட்டி ஆந்திரால விசாகப்பட்டினத்துல இந்த யோகா தின நிகழ்ச்சிகளானது நடைபெற இருக்கு. அடுத்து இப்போ கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகளானது நடந்துச்சு. இந்த யூத் கேம்ஸ் வந்து நடந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா பீகாருடைய ஐந்து நகரங்கள்ல தான் இந்த கேலோ இந்தியா போட்டி இந்த வருஷம் நடத்தப்பட்டது. அடுத்த தேர்ட் கொஸ்டின், தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. ஸோ முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியின் போதுதான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரவாணிகள் நலவாரியம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்டுல. அதுக்கப்புறமா இந்த அரவாணிகள் பேரை மாத்தி திருநங்கையர் அப்படிங்கிற பேரானது கொண்டு வந்தாங்க. தமிழ்நாடு திருநங்கையர் நலவாரியம் சொல்லிட்டு அந்த பேரை வந்து மாத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பாத்தீங்கன்னா இந்த திருநங்கைகள் வாரியத்தை வந்து மாற்றி அமைச்சு அதுல பதினைந்து அலுவல் சார் உறுப்பினர்கள் இருப்பாங்க, பதிமூன்று அலுவல் சாரா உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த நலவாரியத்தை திருத்தி அமைச்சிருக்காங்க. இந்த நலவாரியம் எதுக்காக அமைக்கப்படுது திருநங்கைகள் நலவாரியம் அப்படின்னா, திருநங்கைகளுக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்காக. பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு அடையாள அட்டை கொடுக்கறது, குடும்ப அட்டை கொடுக்கறது, வீட்டு மனை பட்டா கொடுக்கறது, மருத்துவ காப்பீடு ஹெல்த் இன்சூரன்ஸ் வழங்குறது, நெக்ஸ்ட் தையல் இயந்திரம் வழங்குறது, அவங்க ஏதேனும் தொழில் தொடங்க விரும்புறாங்கன்னா அதுக்கு மானியம் கொடுக்கறது, சுய உதவி குழுக்களை அமைச்சு அவங்களுக்கு அதுக்கான பயிற்சிகள் வழங்குறது, இது போன்ற முக்கியமான நலத்திட்டங்கள்லாம் திருநங்கைகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ், இந்த நலவாரியத்தின் கீழ் தான் வழங்கப்படுகிறது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்படுது அப்படின்னா, இப்போ நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓய்வூதிய தொகையானது வழங்கப்படுகிறது. முன்னாடி ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கியிருப்பாங்க, இப்போ அதை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்திருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் ஆண்டுல பாத்தீங்கன்னா இந்த ஓய்வூதியத்துக்காக மூன்று கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு இதன் மூலமாக ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது திருநங்கைகள் வந்து இந்த ஓய்வூதியத்தை பெற்று பயன்பெற்று வராங்க. நெக்ஸ்ட் திருநங்கைகளுடைய நலனுக்காக சிறப்பான முறையில பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சேவையை புரிஞ்சு எல்லாருக்கும் ஒரு முன் மாதிரியா திகழ்றாங்க அப்படின்னா அந்த திருநங்கைகளை பாராட்டும் வகையில சிறந்த திருநங்கை விருதானது ஒவ்வொரு வருஷமும் வழங்குறாங்க. அந்த விருதுக்காக ஆண்டுதோறும் ஒரு லட்சத்துக்கான காசோலை பிளஸ் சர்டிபிகேட் வந்து கொடுக்குறாங்க அந்த திருநங்கைக்கு. அதாவது ஒரு முன் மாதிரியாக இருக்கிறாங்க, சேவை புரியுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த விருது. அடுத்து சொந்தமா தொழில் தொடங்க விரும்புறாங்க இந்த திருநங்கைகள் வந்து சொந்தமா அவங்களுக்கு தொழில் தொடங்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்க எந்த தொழில் தொடங்குறாங்களோ அதுக்கேத்த மாதிரி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியமானது கொடுக்கப்படுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து எத்தனை பேருக்கு மானியம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா எட்நூத்தி பதினோரு திருநங்கைகளுக்கு மானியம் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ உயர்கல்வி படிக்க விரும்புறாங்க திருநங்கைகள் அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி அஞ்சாம் நிதியாண்டுலேருந்து பாத்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய திருநங்கைகளை ஊக்கப்படுத்தும் வகையில அவங்க படிக்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா முழு செலவு, கல்வி கட்டணம், அவங்க தங்கும் வசதி உட்பட முழு செலவையுமே வந்து தமிழக அரசே ஏற்றுக்கொள்ளும் சொல்லியிருக்காங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கு ரெண்டு கோடி நிதியானது அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அந்த முழு செலவையும் ஏற்றுக்கொள்ளும் வகையில. ஸோ இப்போ நான்கு திருநங்கைகளுக்கு கல்வி கட்டண தொகையானது வழங்கப்பட்டிருக்கு இந்த இனிஷியேட்டிவின் கீழ் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி எந்த நாடு நடத்துகிறது? Answer option C Netherlands. So இந்த வருஷம் நெதர்லாந்து தான் இந்த உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு மற்றும் கண்காட்சியை வந்து நடத்துது. நெதர்லாந்துல எங்கே தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ரோட்டர்டாம்ல தான் தொடங்கப்பட்டிருக்கு. நெதர்லாந்து நாட்டின் ரோட்டர்டாம்ல இப்போ உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு மற்றும் கண்காட்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ எத்தனையாவது எடிஷன் தொடங்கப்பட்டிருக்குன்னா ஆறாவது பதிப்பு. இந்த வருஷம் தொடங்கப்பட்ட இந்த உலக ஹைட்ரஜன் மாநாட்டுக்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா Navigating challenges with solid form of financial investment decisions அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் இந்த உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாட்டுக்கான தீம். இப்போ ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் சொல்லி பார்க்குறோம். ஸோ பசுமை ஹைட்ரஜன் அப்படிங்கிறது எப்படி உற்பத்தி செய்யப்படுது, எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமா, அதாவது சூரிய ஆற்றல் உள்ளிட்ட புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலமாகவோ, ஆஹ் அதாவது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலமாக மின்னார் பகுப்பு செய்தோ அல்லது உயிரி வாயுவாக்கம் மூலமாகவோ தண்ணீரை வந்து ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிக்கிறாங்க. அந்த ஹைட்ரஜன் பிரிக்கிறாங்க இல்லையா, அந்த ஹைட்ரஜனை தான் பசுமை ஹைட்ரஜன் சொல்லுவோம். ஸோ பசுமை ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் அப்படிங்கிறது இப்படிதான் வந்து உருவாக்கப்படுகிறது. ஸோ இந்த பசுமை ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் உற்பத்தியை வந்து ஊக்கப்படுத்தணுங்கிறதுக்காக தேசிய பசுமை ஹைட்ரஜன் திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு நம்ம நாட்டில். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஐந்து மில்லியன் டன் வருடம் வருடம் ஒவ்வொரு வருஷமும் ஐந்து மில்லியன் டன் பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்வதற்கான திறனை வந்து மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, எவரெஸ்ட் உச்சியை எட்டிய முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி யார்? Answer option C Sonjin Angmo. So இவங்க வந்து ஹிமாச்சலை சேர்ந்தவங்க. இவங்க தான் இப்போ ஒரு இவங்க ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. இப்போ எவரெஸ்ட் சிகரத்தை எட்டிய இந்தியாவின் முதல் பார்வை மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற சாதனையை வந்து சொன்ஜின் அங்மோ வந்து படைச்சிருக்காங்க. உலக அளவில் அப்படின்னு பார்த்தோம்னா உலக அளவில் எவரெஸ்ட் சிகரத்தை எட்டிய ஐந்தாவது பார்வை மாற்றுத்திறனாளி இவங்க. இந்தியாவில வந்து முதல் பார்வை மாற்றுத்திறனாளி இவங்க. சரி கவனிங்க, இப்போ எவரெஸ்ட் சிகரம், எவரெஸ்ட் இருக்கு இல்லையா, எவரெஸ்ட் வந்து எவ்வளவு உயரம் கொண்டது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ உலகிலே உயரமான எவரெஸ்ட் உச்சியை எட்டிய முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற சாதனையை வந்து ஹிமாச்சல பிரதேசத்தை சேர்ந்த சொன்ஜின் அங்மோ வந்து படைச்சிருக்காங்க. உலக அளவுல பார்த்தோம்னா உலக அளவுல பார்த்தோம்னா இவங்க வந்து ஐந்தாவது பார்வை மாற்றுத்திறனாளி, எவரெஸ்ட் சிகரத்தை எட்டிய ஐந்தாவது பார்வை மாற்றுத்திறனாளி. இவங்க யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியால ஒர்க் பண்றதா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, ஒரே நாளில் எத்தனை லட்சம் ஆயுள் காப்பீடுகள் விற்பனை செய்து எல்ஐசி நிறுவனம் கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளது? ஆன்சர் ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ Life Insurance Corporation of India தான் எல்ஐசி. ஸோ ஆயுள் காப்பீடு நிறுவனம் தான் எல்ஐசி, ஒரு பொதுத்துறை நிறுவனம். இந்த எல்ஐசி பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல எத்தனை லட்சம் ஆயுள் காப்பீடுகளை விற்பனை செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் காப்பீடுகளை விற்பனை செஞ்சு இப்போ அவங்க ஒரு கின்னஸ் உலக சாதனையை படைச்சிருக்காங்க. சரி கவனிங்க, இப்போ இதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் மேட் மில்லியன் டே அப்படிங்கிற மேட் மில்லியன் டே அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து எல்ஐசி சார்பில் தொடங்கப்பட்டு இந்த இனிஷியேட்டிவின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல நம்ம நாடு முழுக்க வந்து நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் எல்ஐசி ஏஜென்ட்டை யூஸ் பண்ணி எல்ஐசி ஏஜென்ட் மூலமாக லாஸ்டா கடந்த ஜனவரி இருபது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இருபதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து புள்ளி ஒன்பது அதாவது நீங்க எக்ஸாக்டா பார்த்தோம் அப்படின்னா ஐந்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஏழு பேரு, அதாவது ஐந்து புள்ளி ஒன்பது ஆயுள் காப்பீடு, கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் ஆயுள் காப்பீடு திட்டங்களை வந்து வெற்றிகரமாக விற்பனை செஞ்சு இப்போ கின்னஸ் உலக சாதனையை படைச்சிருக்காங்க. ஸோ கின்னஸ் அமைப்பு பார்த்தீங்கன்னா இதை சரிபார்த்து அங்கீகரிச்சிருக்காங்க கின்னஸ் உலக சாதனையாக. அடுத்து எல்ஐசி உடைய எம்டி அப்புறம் சிஓவாக யார் இருக்காங்கன்னா சித்தார்த்த மொஹந்தி அவர்கள். ஏழாவது கேள்வி, ஆயுஷ் மருத்துவத்துக்கு சர்வதேச அங்கீகாரம் பெறும் வகையில் எந்த அமைப்புடன் இந்தியா ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer W H O, World Health Organization, உலக சுகாதார அமைப்போட தான் இப்போ வந்து ஆயுஷ் மருத்துவம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து உலகளாவிய சர்வதேச அங்கீகாரம் பெறும் வகையில் ஒரு ஒப்பந்தமானது இந்தியா மேற்கொண்டிருக்கு டபிள்யூஹெச்ஓட. ஸோ அதாவது இப்போ சர்வதேச மருத்துவ முறைகள்லாம் இருக்கு. இந்த சர்வதேச மருத்துவ முறைகள்ல ஒரு பாரம்பரிய மருத்துவத்துக்கான தொகுதியை வந்து உருவாக்குவதற்காக இந்த ஒப்பந்தமானது உதவும் சொல்லியிருக்காங்க. ஸோ பாரம்பரிய மருத்துவம் தானே ஆயுஷ் மருத்துவம், அதாவது யுனானி, சித்த மருத்துவம், அடுத்து ஹோமியோபதி மருத்துவம், இதெல்லாம் தான் ஆயுஷ் மருத்துவம் சொல்றோம். ஸோ இந்த பாரம்பரிய மருத்துவத்துக்கான ஒரு தொகுதியானது உருவாக்கப்படும், அதுக்கு வழிவகுக்கும் இந்த ஒப்பந்தம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அந்த தொகுதி உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயுஷ் மருத்துவத்துக்கு சர்வதேச அங்கீகாரமானது கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆயுஷ் மருத்துவம்னா சித்தா, ஆயுர்வேதம், யோகா, யுனானி, ஹோமியோபதி சிகிச்சைகள் முறைகளை தான் நம்ம ஆயுஷ் மருத்துவம் சொல்றோம். ஸோ அதுக்கு உலக அளவுல பாத்தீங்கன்னா அங்கீகாரமானது கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ டபிள்யூஹெச்ஓடைய இயக்குனராக யார் இருக்காங்கன்னா Tedros Adhanom Ghebreyesus. Next eighth question, Kidambi Srikanth கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer badminton. So இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கிடாம்பி ஸ்ரீகாந்த் வந்து மலேசியா பேட்மிண்டன் போட்டியானது நடந்துச்சு, அதில் அவர் செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காரு. ஸோ இப்போ Malaysia Masters badminton super five hundred போட்டியானது ரீசெண்டாக மலேசியாவுடைய கேபிட்டல் தலைநகரமான கோலாலம்பூர்ல நடைபெற்றது. அதுல இறுதி ஆட்டத்துல பாத்தீங்கன்னா கிடாம்பி ஸ்ரீகாந்த் வந்து லீ ஷி ஃபெங் என்பவரோட போட்டியிட்டு தோல்வியுற்று இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. லீ ஷி ஃபெங் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்காரு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சத்திய தர்மசாலை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வடலூர். கடலூர் மாவட்டத்தின் வடலூர்ல தான் சத்திய தர்மசாலை அப்படிங்கிறது வள்ளலார்னால தொடங்கப்பட்டது. அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படி சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நீங்க வெளிநாட்டை சேர்ந்தவங்க இல்லைன்னா வேற மதத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாம அனைத்து உயிரினங்கள்ட்டையுமே அன்பு காட்டணும் அப்படிங்கிற சொல்லக்கூடியதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ற வகையில சத்திய தர்மசாலை அப்படிங்கிறத வந்து வடலூர்ல நிறுவிருப்பாங்க வள்ளலார். ஸோ இப்போ இந்த சத்திய தர்மசாலை நிறுவப்பட்டு நூத்தி ஐம்பதாவது ஆண்டு தொடக்க விழாவானது கொண்டாடப்படுது இந்த வருஷம். எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னா வடலூர்ல பாத்தீங்கன்னா அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் மூலமாக வைகாசி மாதம் பதினோராம் தேதி, அதாவது ஆங்கிலத்துல பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சத்திய தர்மசாலையானது நிறுவப்பட்டது. கடலூர் மாவட்டத்தின் வடலூர் வள்ளலார் தெய்வ நிலையத்துல இந்த சத்திய தர்மசாலையை நிறுவியிருப்பாங்க. இந்த சத்திய தர்மசாலை எதுக்காக, அதோட பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா டெய்லி எவ்ரிடே வந்து மூன்று நேரத்துக்குமே வந்து அன்னதானமானது போடுறாங்க. ஸோ அதுதான் இந்த சத்திய தர்மசாலை, அதுக்காக தான் நிறுவப்பட்டிருக்கு. அது நிறுவப்பட்டு இப்போ நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவானது கொண்டாடப்படுகிறது. அடுத்த பத்தாவது கேள்வி, சர்வதேச காணாமல் போன குழந்தைகள் தினம். ஆன்சர் மே இருபத்தி ஐந்தாம் தேதி. ஸோ இப்போ காணாமல் போன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த காணாமல் போன குழந்தைகளுக்காகவும் அது நடை அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த தினமானது அனுசரிக்கப்படுகிறது மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஒவ்வொரு வருஷமும். ஸோ நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா காணாமல் போன குழந்தைகள் மீட்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைகளை வந்து மறுபடியும் மறு லைஃப், அதாவது மறுவாழ்வுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற வகையில வாத்சல்யா அப்படிங்கிற திட்டமானது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. நெக்ஸ்ட் மே இருபத்தி நான்காம் தேதி பாத்தீங்கன்னா இந்தியால வந்து காமன்வெல்த் டே வந்து செலிப்ரேட் பண்றோம். அதாவது நார்மலா காமன்வெல்த் தினம் அப்படிங்கிறது உலக அளவுல பாத்தீங்கன்னா மார்ச் மாதத்துடைய இரண்டாவது திங்கட்கிழமை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஆனா இந்தியால வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலரா வந்து இந்த மே இருபத்தி நான்காம் தேதி தான் செலிப்ரேட் பண்றோம். ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த மே இருபத்தி நான்காம் தேதி தான் இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா மகாராணி வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ அந்த தினம் தான் இந்தியால காமன்வெல்த் டேவாக செலிப்ரேட் பண்றோம். மேலும் இந்த தினம் பாத்தீங்கன்னா பேரரசு தினம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்த ஷார்ட் நியூஸ், இந்தியா மீது பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து மூன்று போர் அப்புறம் ஆயிரக்கணக்கான பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தி அதன் மூலமாக இந்தியாவிலேருந்து ஒரு நாற்பது ஆண்டுகள்ல இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்திய வீரர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்துல இந்தியா வந்து தெரிவிச்சிருக்கு. அடுத்து தமிழ்நாடு அரசுடைய தலைமை காஜி முப்தி சலாவுத் சலாவுத் தீன் என்பவர், சலாவுதீன் முகமது அயூப் என்பவர் பாத்தீங்கன்னா வயது முதிர்வு காரணமாக காரணமாக காலமா இருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத நிலவரப்படி பாத்தீங்கன்னா எல்எஃப் டாட் செவன் அப்புறம் N dot B dot one dot eight dot one வகை கரோனா தொற்றுகளானது கண் கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு நோயாக WHO வந்து வகைப்படுத்திருக்காங்க, அதாவது உலக சுகாதார நிறுவனம். இப்போ ரீசெண்டா இந்திய சார்ஸ் கோவி டூ அப்படிங்கிற மரபணுவியல் கூட்டமைப்பு என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒரு ஒருத்தர் பாத்தீங்கன்னா N dot B dot one dot eight one அப்படிங்கிற பாதிப்புனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்எஃப் டாட் செவன் அப்படிங்கிற வகையை தொற்றுனால குஜராத்ல ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த இந்திய சார்ஸ் கோவி டூ மரபணுவியல் கூட்டமைப்பானது தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் கேரளால கொல்லம் மாவட்டத்துல குன்னத்தூர் அப்படிங்கிற கிராமத்துல பாத்தீங்கன்னா பல வருஷமா வந்து பாகிஸ்தான் முக்கு அப்படிங்கிற ஒரு பகுதியானது இருக்கு. அந்த பேரை இப்ப மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இனிப்பு வகைகள் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது இப்போ மைசூர் பாக்கு இந்த மாதிரி பாக்குன்னு முடிகிற பேரெல்லாம் பாத்தீங்கன்னா மைசூர் ஸ்ரீ அந்த மாதிரி மாத்திட்டாங்க. அந்த பாக்குன்னு முடிகிற இடத்துல ஸ்ரீ அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்றாங்க உரிமையாளர்கள்.
நெக்ஸ்ட் மூத்த வீரர்கள் கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்றுட்டாங்க. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய டெஸ்ட் அணிக்கு வந்து சுப்மன் கில்லை வந்து புதிய கேப்டனாக நியமிச்சிருக்காங்க. அடுத்து இத்தாலியுடைய சீரி ஏ கால்பந்து லீக் தொடர்ல நான்காவது முறையாக நேப்போலி அப்படிங்கிற அணி சாம்பியனா இருக்கு. அடுத்து ஐபோன்கள் தயாரிக்கிறதுல ஆப்பிள் ஆப்பிள் நிறுவனம் மட்டும் இல்லாம இப்போ சாம்சங் நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த நிறுவனங்கள் வந்து அமெரிக்கால தயாரிக்காம வெளிநாட்டுல தயாரிச்சு அமெரிக்கால கொண்டாந்து அவங்களுடைய மொபைல் போன்களை விற்பனை செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு இருபத்தஞ்சு சதவீத வரியானது விதிக்கப்படும் சொல்லிட்டு இப்போ டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாரிஸ்ல இப்போ லீக் ஒன் கால்பந்து தொடரானது நடைபெற்றது. அதுல ரீம்ஸ் அணியை வந்து த்ரீ ஜீரோ அப்படிங்கிற கோல் கணக்குல வீழ்த்தி இப்போ பிஎஸ்ஜி அணி பாத்தீங்கன்னா சாம்பியனா இருக்கு. இந்த கோப்பையை பிஎஸ்ஜி அணி வின் பண்றது இதே சிக்ஸ்டீன்த் டைம். அடுத்து பெர்லின்ல ஜெர்மன் கோப்பை கால்பந்து போட்டியானது நடைபெற்றிருக்கு. அதுல அர்மேனியா பெல்ட் பெல்ட் அணி பாத்தீங்கன்னா ஃபோர் டூ அப்படிங்கிற கோல் கணக்குல வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை நான்காவது முறையாக கைப்பற்றிருக்கு ஸ்டட்கர்ட் அணி. அடுத்து பள்ளி கல்வித்துறை சார்பில் அரசு, அதாவது government school, government aided school, அப்புறம் மிடில் ஸ்கூல், தொடக்கப்பள்ளிலாம் இருக்கு இல்லையா, அதாவது கவர்மெண்ட் கவர்மெண்ட் எய்டட் தொடக்கப்பள்ளி, அப்புறம் நடுநிலை பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா கல்வி பணியில முன்னேற்றம் காணுவதற்காக சிறப்பாக செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா கேடயம் வழங்கி சிறப்பிச்சுட்டு வராங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி பதினான்கு கேடயங்களானது வழங்கப்பட்டது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்குல. நெக்ஸ்ட் இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி ஏழாம் தேதி old Tamil batch, old book Tamil test batch start ஆகுது. அடுத்து முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா group one revision test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபி. உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் வந்து ஒரு பதினைந்து டெஸ்ட்டுக்கிட்ட இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் நான்காம் தேதி வந்து G K test batch, group two two A group four படிக்கிறவங்களுக்காக GK batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். அதில் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக், ஜியாகிரஃபி அந்த மாதிரி கவர் ஆகும். அடுத்து Maths Live Class வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து current affairs test batch, current affairs one year subscription, இதெல்லாமே வந்து Upcoming test batch. இதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் எத்தனையாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு. மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் டேஷ் வானொலி நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மனதின் குரல். தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி எட்டு. உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி எந்த நாடு நடத்துகிறது? Answer option C, Netherlands. Everest உச்சியை எட்டிய முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி யார்? ஆன்சர் சொன்ஜின் அங்மோ.
ஒரே நாளில் எத்தனை லட்சம் ஆயுள் காப்பீடுகள் விற்பனை செய்து எல்ஐசி நிறுவனம் கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளது? ஆன்சர் ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம். ஆயுஷ் மருத்துவத்துக்கு சர்வதேச அங்கீகாரம் பெறும் வகையில் எந்த அமைப்புடன் இந்தியா ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option A W H O. Kidambi Srikanth கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer option D badminton. Satya Dharmasalai எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B Vadalur. சர்வதேச காணாமல் போன குழந்தைகள் தினம்? ஆன்சர் மே இருபத்தி ஐந்தாம் தேதி, ஆப்ஷன் டி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.